நான் இணைந்திருக்கிறேன், அவருடைய இரத்தத்தில் நான் இணைந்திருக்கிறேன். அந்த வெளிப்பாடு இல்லாட்டா, அந்த எண்ணங்கள் இல்லாட்டா உலகங்கள் உள்ளே வருவதற்கு ஆயிரம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது நான் கிறிஸ்துவின் சரீரத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்துவின் இரத்தத்தோடு ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உலகம் நமக்கு உரியதாக இல்லாமல் நம்முடைய கண்களுக்கு தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஒரு பிலீவர், ஒரு விசுவாசி, ஒரு ஆண் மகனோ பெண் மகனோ வாலிபர்களோ எவரோ, நான் கிறிஸ்துவின் இரத்தத்தோடும் அவருடைய சரீரத்தோடும் ஒன்றாக இணைந்திருக்கிறேன் அப்படின்னு வந்துட்டா பாவத்தோட சின்னோட இணைந்திருக்க அங்கே முடியாது. ஒரு நாடகத்தோட, ஒரு சினிமாவோட, சினிமா காட்சியோட, கேலி கூத்தோட, பொய் புரட்டோட, பிரைஸ் காட், ஒரு கீழ்ப்படியாமையோட, ஒரு ஏமாற்றுகிற காரியம், வஞ்சிக்கிற காரியம், புரட்டுகிற காரியம், பிரைஸ் காட், இதெல்லாம் நம்ம இணைய முடியாது. நீங்களே அதை அவாய்ட் பண்ணிடுவீங்க. நான் ரத்தத்தை இணைஞ்சிருக்கிறேன், நான் அப்படி சரத்தோடு இணைஞ்சிருக்கிறேன், ஐ ஆம் த பிரெட்டு, நான் ஒரு அப்பமாக இருக்கிறேன், ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் இந்த நாடகம், சினிமா, காட்சி, கேலிக்கூத்து, பொய், புரட்டு, கீழ்ப்படியாமல், ஏமாற்றுதல், வஞ்சிப்பது, பிறரை ஏமாற்றுவது, ஸ்தோண்டாவதாக, இதெல்லாம் ரட்சிக்கப்படுறது காலங்களுக்கு முன்னால் இருக்கலாம். நேசித்து விட்டு கைவிடுவது, புரியுங்களா? நேசித்து விட்டு கைவிடுவது, இதை மாதிரி துரோகமான காரியங்கள்லாம் நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு நம்மகிட்ட சர்வசாதாரணமாக இருந்திருக்கலாம். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம அதுலேருந்து வெளியே வந்துட்டோம். அதான் பியாண்ட் the past. கடந்த காலத்தை விட்டு வெளியே வந்துட்டோம். கடந்த காலத்தை விட்டு வெளியே வந்துட்டோம். ஸ்தோத்திரம். பழைய வாழ்க்கையில் இதெல்லாம் பெருசாக கிடையாது. பொய் பொய்னே தெரியாத, ஏமாற்றுவது ஏமாத்துதுன்னு எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் சாமர்த்தியம் அப்படின்னு நினச்ச காலங்கள் உண்டு. பொய் சொல்லுவதோ ஏமாற்றுவதோ, ஒருவனுடைய பணத்தை எப்படி எடுக்கலாம் என்று சிந்தித்து எடுப்பதோ, இதெல்லாம் சாமர்த்தியம் என்று நினைத்த ஒரு காலங்கள் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது க்ளோரி டு காட். நான் அவருடைய சரத்தோடும் இரத்தத்தோடும் 24 ஹவர்ஸ் ஒவ்வொரு இமை பொழுதும் நான் இணைஞ்சிருக்கிறேன்.